பாம்பன் என்கின்ற பழம்பதியிலே அவதரித்து முருகப்பெருமானை நேருக்கு நேராக மயான குழியிலே தரிசனம் செய்தவர் பாம்பன் சுவாமிகள். அந்த பாம்பன் சுவாமிகள் முருகப்பெருமானை வாழ்த்தி பல தோத்திரங்கள் பாடியிருக்கின்றார். ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறு பாடல்களை பாடியருளினார் பாம்பன் சுவாமிகள். அதிலே குறிப்பிடத்தகுந்ததாக உள்ளதில் ஒன்றுதான் பஞ்சாமிர்த வர்ணம் என்கின்ற ஒரு அற்புதமான நூல். இந்த பஞ்சாமிர்த வண்ணம் முருகப்பெருமான் எங்க பாடினாலும் முருகப்பெருமான் போய் கேட்பாராம். இந்த திருச்செந்திலம்பதியிலே கவுண்டர் மண்டபத்திலே அன்றாடம் இங்கு பக்தர்கள் அதை பாடுகின்ற வழக்க தமிழிலே அருணகிரிநாத சுவாமிகள் அருளி செய்த ஐந்தாம் படை வீடு திருத்தணி திருப்புகழ் முருகப்பெருமானுக்கு இப்போது விண்ணப்பம் செய்யப்படுகிறது.
சினத்தவர் முடிக்கும் பகைத்தவர் குடிக்கும் செகுத்தவர் உயிர்க்கும் சினமாக சிரிப்பவர்.
கோடி தேவர்களும் வந்து வாழ்த்து கூற ஆதித்தன் உதயமாக இதோ அற்புதமான அந்த திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவை நாம் காண இருக்கிறோம். முருகப்பெருமானை அந்த நாமங்களினால் சொல்லி மகிழலாம். வெற்றிவேல் முருகனுக்கு, மந்திரவேல் முருகனுக்கு, மரகதவேல் முருகனுக்கு, மாணிக்கவேல் முருகனுக்கு, வீரபாகு தேவருக்கு, வீரகேசரி தேவருக்கு, வீர மகேந்திரருக்கு, வீர ராக்கதருக்கு, வீர மார்த்தாண்டருக்கு, வீராந்தக தேவனுக்கு, வீரதீர தேவருக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, செந்தில் ஆண்டவனுக்கு, சுப்பிரமணிய சுவாமிக்கு, செந்தில் நாதனுக்கு, ஜெயந்தி நாதருக்கு, மூர்த்திக்கு, பழனிமலை பாலனுக்கு, திருத்தணிகை வேலனுக்கு, சுவாமிமலை நாதனுக்கு, திருப்பரங்குன்றம் முருகனுக்கு, பழமுதிர்ச்சோலை அழகனுக்கு, முருகப்பெருமான், சீரலைவாய் கந்தனுக்கு, குன்றத்தூர் குமரனுக்கு, நல்லக்கோட்டை முருகனுக்கு.
அரோகரா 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 அரோகரா.
சிறுவாபுரி கந்தனுக்கு, கந்தக்கோட்டத்து தெய்வத்துக்கு, வடபழனி வள்ளல் மருதமலை ஆண்டவனுக்கு, சோலைமலை அழகனுக்கு, எட்டுக்குடி வேலனுக்கு, சிக்கல் சிங்காரம் வயலூர் முருகனுக்கு திருப்போரூர் முருகனுக்கு ஓதிமலை நாதனுக்கு தோரணமலை நாதனுக்கு விராலிமலை மூர்த்திக்கு குமரக்கோட்டம் கந்தனுக்கு மயிலம் முருகனுக்கு என்கண் முருகனுக்கு சென்னிமலை நாதனுக்கு சுமரபணியனுக்கு ரத்னகிரி பாலமுருகனுக்கு கதிர்காம கந்தனுக்கு நல்லூர் கந்தனுக்கு செல்வச்சன்னதி ஆண்டவனுக்கு மாவை கந்தனுக்கு பத்துமலை ஆண்டவனுக்கு கந்தனுக்கு கடம்பனுக்கு முருகனுக்கு குமரனுக்கு வேலனுக்கு இடும்பனுக்கு கார்த்திகேயனுக்கு தண்டபாணி தெய்வத்துக்கு சுப்பிரமணியனுக்கு சுவாமிநாத மூர்த்திக்கு தகப்பன் சுவாமிக்கு குகனுக்கு முத்துக்குமரனுக்கு குமரகுருவுக்கு பரமகுருவுக்கு ஆறுமுகனுக்கு சரவணனுக்கு சிவசுப்பிரமணியனுக்கு விசாகனுக்கு பாலசுப்பிரமணியனுக்கு குமார சுவாமிக்கு பழனி பால தண்டாயுத குழந்தை வேலப்பனுக்கு ஞான பண்டாரத்திற்கு வேலாயுத சுவாமிக்கு அரோகரா அரோகரா அரோகரா.
அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா.
இதோ மூலஸ்தான விமானத்திலே திருக்குட நன்னீராட்டு பெருவிழா நடைபெறுகிறது.
அரோகரா அரோகரா அரகரோகரா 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 அரோகரா அரோகரா அரகரோகரா. திருச்செந்தூர் முருகனுக்கு அரகரோகரா. முருகனுக்கு அரகரோகரா. நம்மை வாழ வைக்கும் தெய்வத்துக்கு அரகரோகரா. நம்மை வாழ வைக்கும் தெய்வத்துக்கு அரகரோகரா. பழனிமலை முருகனுக்கு அரகரோகரா. பழனிமலை முருகனுக்கு அரகரோகரா. அங்கே உள்ள முருகனுக்கு அரகரோகரா. முருகனுக்கு அரகரோகரா. அரோகரா அரோகரா அரகரோகரா.
அரோகரா அரோகரா அரகரோகரா.
அரோகரா அரோகரா அரகரோகரா.
அரோகரா அரோகரா அரகரோகரா. ஆறுமுக தெய்வத்துக்கு அரகரோகரா.
ஆறுமுக தெய்வத்துக்கு அரகரோகரா.
நம்மை ஆதரிக்கும் தெய்வத்துக்கு அரகரோகரா.
நம்மை ஆதரிக்கும் தெய்வத்துக்கு அரகரோகரா.
தேவர் சிறை மீட்டவர்க்கு அரகரோகரா.
தேவர் சிறை மீட்டவர்க்கு அரகரோ.
அன்பு வடிவேலனுக்கு அரகரோகரா.
அன்பு வடிவேலனுக்கு அரகரோகரா.
அரோகரா அரோகரா அரகரோகரா.
அரோகரா அரோகரா அரகரோ.
வாழ்வு தரும் தெய்வத்துக்கு அரகரோகரா.
வாழ்வு தரும் தெய்வத்துக்கு அரகரோகரா.
தாழ்வு நீக்கும் தெய்வத்துக்கு அரகரோகரா.
நம் தாழ்வு நீக்கும் தெய்வத்துக்கு அரகரோகரா.
சக்தி வடி வேலனுக்கு அரகரோகரா.
சக்தி வடிவேலனுக்கு அரகரோகரா.
தீபாராதனை காட்டப்படுது.
சக்தி வடி அரகரோகரா
தீபாராதனை காட்டப்படுகிறது. மூலவர் விமானத்துல தீபாராதனை காட்டப்படுகிறது.
அரகரோகரா.
சஞ்சலங்கள் தீர்ப்பவர்க்கு அரகரோகரா.
அரோகரா,
வேலும் மயிலும் கொண்டவர்க்கு அரகரோகரா.
வேலும் மயிலும் கொண்டவர்க்கு அரகரோகரா.
அரோகரா,
வேலும் மயிலும் கொண்டவர்க்கு அரகரோகரா.
வேலுகரோகரா அரோகரா
அரோகரா,
அரோகரா அரகரோகரோகரா.
பரம சிவபாலனுக்கு அரகரோகரா.
கை கொண்டவர்க்கு அரகரோகரா.
பன்னீர் கை கொண்டவர்க்கு அரகரோகரா.
அரோகரா.
தேவர் சிறை மீட்டவர்க்கு அரகரோகரா.
தேவரி சிறை மீட்டவர்க்கு அரகரோகரா.
தேவர் சிறை மீட்டவர்க்கு அரகரோகரா.
தேவர் சிறை மீட்டவர்க்கு அரகரோகரா.
சங்கடங்கள் தீர்ப்பவர்க்கு அரகரோகரா.
நம் சங்கடங்கள் தீர்ப்பவர்க்கு அரகரோகரா.
அரோகரா
அரோகரா அரோகரா அரகரோகரா. அரோகரா
அரோகரா அரகரோகரா.
அரோகரா அரோகரா அரகரோகரா.
அரோகரா அரோகரா அரகரோகரா.
அரோகரா அரோகரா அரகரோகரா.
அரோகரா அரோகரா அரகரோகரா.
அரோகரா அரோகரா அரகரோகரா.
அரகரோகரா அரகரோகரா.
அரோகரா அரகரோகரா அரகரோகரா அரகரோகரா.
ஒரு ஒரு கோபுரம் தானே இருக்கு உள்ள சின்னது.
ஆ அதை நம்ம கா வெளியே பொது வேலையில் போகும்போது அந்த ஓட்டையில் பார்ப்போம்ல.
கிழக்கு ராஜகோபுரத்தின் வழியாக வெளியேற வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்போடு.
அனைவரும் கிழக்கு ராசகோபுரம் வழியாக வெளியேறுமாறு உங்கள் அனைவரையும் காவல்துறை சார்பாக அழைத்து மகிழ்கின்றோம்.
காலைல நாங்கள் இப்போ வேலை முடிஞ்சு இப்போ தான் வந்தோம்.
அதான்.